இது என்னன்னா, நம்ம வந்து நமக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரியான வேலையை செய்யறாங்க. நமக்கு வந்து டிபார்ட்மெண்டோட தொடர்பு கிடையாது, இவங்களுக்கு என்ன ஒரு நெட்வொர்க் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். இங்க உடனடியா மாவட்ட தலைவருக்கு போனை போட்டு இந்த மாதிரி பொன்மலை ஸ்டேஷன்ல இருந்து புகார் பண்ணாங்களா, அதுல எப்படியா அப்படி புகார் பண்ணி ஆளு வந்து விரட்டும் பொழுது ஒரு கான்ஸ்டபிள் வந்து தண்ணியை போட்டு வந்தாராம். தண்ணியை போட்டு வந்த கான்ஸ்டபிள வந்து அகோரி மணிகண்டன் புகார் கொடுத்தவனையும் அன்னைக்கு நைட்டே அந்த கான்ஸ்டபிள வந்து சஸ்பெண்ட் பண்ணி விட்டார்கள். அள்ளி விடுறாங்க கிடந்து. உடனடியாக என்ன செய்யறோம், மாவட்ட தலைவர் மூலமாக எல்லாம் எஸ்ஐ அது இதுன்னு பொன்மலை ஸ்டேஷனுக்கே நேரா போய் நேற்று எதுவும் கம்ப்ளைண்ட் வந்துச்சா? ஒரு கம்ப்ளைண்ட் வரலையங்க. இன்ஸ்பெக்டர் ஸ்பாட்டுக்கு போனாரா, மயானத்துக்கு போனாரா? இல்லையே, போகலையே. இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு சலசலப்பு கூட இல்லையே. இன்னும் சொல்ல போனா இந்த பொன்மலை யூனிட்ல, அந்த யூனிட்ல தான் அவரு அந்த புணந்தின்ற மயானம்லாம் வருது. இவர் வந்து புணந்தின்னி தானே, அப்படி தின்னக்கூடிய ஆளுடைய யூனிட் என்னன்னா அந்த மயானம் தான், பொன்மலை யூனிட் தான் வருது அந்த மயானம். அப்படிங்கும் பொழுது இந்த பொன்மலை யூனிட்ல என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இந்த ஒப்பந்தம் போட்டோனையுமே இதுக்குன்னே தனியா ஒரு காவலரை நியமிச்சிருக்கிறாங்க. இதுக்குன்னே தனியா ஒரு காவலரை நியமிச்சு நீங்க வந்து இதை ஃபாலோ பண்ணணும். இவர் என்ன பண்றாரு, இவர் எதுவும் பிரச்சனை பண்றாங்களா, வேற யாரும் வந்து இடையூறு செய்யறாங்களா, இதையெல்லாம் கண்காணிங்க என்று சொல்லி இதுக்குன்னே தனி நபரை போட்டு தனியா ஒரு ஆளை வச்சு ஃபாலோ பண்ண சொல்லி இருக்கிறோம். அவர் அங்கேதான் இருந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு, ஒண்ணுமே நடக்கலையே என்று சொல்லி யாரு சொல்றா? அங்க பொன்மலை ஸ்டேஷன்ல இருந்து தகவல் வந்துருச்சு. இதுல வந்து யாராவது போய் இப்படி பிரச்சனை பண்ணுவாங்களா? நம்ம தௌஹீத் ஜமாத்துக்காரவங்க போறதுக்கு தேவை என்ன இருக்கு? நம்ம எப்படா அந்த 48 நாள் வராதுன்னு உட்கார்ந்துருக்கோம். இங்க 48 நாள் முடிஞ்ச உடனே முகத்துல கரி பூசக்கூடிய ஒரு நாள், சத்தியம் வெல்லக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லி நாம வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்ம போய் ஏன் பிரச்சனை பண்ணுவோமா? நம்ம ஏன் பிரச்சனை பண்றோம்? சரி, சுன்னத்துல் ஜமாத்துக்காரங்க போய் பிரச்சனை பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா அவங்க அரண்டு போய் உட்கார்ந்துருக்காங்க. என்னடா இந்த மாதிரி ஒரு சவாலை விட்டுருக்காரு, என்ன நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதி கலங்கி போயிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்துகிட்டு சுன்னத் ஜமாத் சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் கபுர்ஸ்தான் பக்கமே எட்டி பார்க்க மாட்டாங்க. கபுர்ஸ்தான் பக்கம் போறதா இருந்தா கூட சுத்தி போகக்கூடிய ஆட்கள். ஏன்னா ஏதாவது பேய் வந்து பிடிச்சி அடிச்சுட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பயப்படக்கூடிய ஆட்கள். கபூர் வந்து ஏதாவது அந்த உங்க அத்தா அடக்கம் பண்ண கபூர் எங்கன்னு கேட்டா இப்படிதான் சொல்லுவாங்க. கையை நீட்டினா இதுல வந்து புடிச்சுக்கணும்னு பயம். அதுல ஆட்காட்டி வரல கையை நீட்டி கையை கெடுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் அது. இந்த மாதிரி ஆட்கள் சுடுகாட்டுக்கு போவாங்களா? சுடுகாட்டுக்கு போய் அவங்க போய் பிரச்சனை பண்ண வேண்டிய தேவை என்ன வந்து கிடக்கு? கிடையாது. இது செட்டிங் நல்லா தெரிஞ்சு போச்சு. செட்டிங் நல்லா தெரிஞ்சு போன உடனேயும் அப்ப வந்து நம்ம திருப்பி தொடர்பு கொள்றோம். திருப்பி தொடர்பு கொண்டு அப்படியா என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரிலாம் வந்து கான்ஸ்டபிள் எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இல்லையே, இது எப்படி இது சினிமா படத்துல ஆடுற மாதிரியா கான்ஸ்டபிள் சஸ்பெண்ட் ஒரே நைட்லயே சஸ்பெண்ட் பண்ணுவாங்க? அந்த அளவுக்கா ரொம்ப வேகமா இருக்கு நம்மளுடைய அந்த போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் சில குறுக்கு கேள்வி கேட்டவனையும் அவருக்கு பதில் சொல்ல தெரியல. சித்தப்பா தான் பேசினாரு, அவருக்கு பதில் சொல்ல தெரியலன்னு அவர் என்ன செய்யறாரு, ஐயா நான் வந்து சுடுகாட்டுக்கு வந்து 5 மணிக்கு போவேன் ஐயா, 5 மணிக்கு அங்கிருந்து அகோரி மணி நான் அடிக்க சொல்றேன் அப்படின்றாரு. நேற்று 5 மணிக்கு அகோரி மணி என்னன்னே லைன்ல வர்றாரு. ஏன்னா போன் அடிச்சாரு. போன் அடிச்சு ஐயா அகோரி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிஏ வேற, பிஏ மூலமா வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தா இந்த மாதிரி வந்து அகோரி மணி என்ன பேசுறேன், சொல்லுங்க ஐயா, அதான் இந்த சில விஷயங்கள்லாம் கேட்டீங்களா, இந்த எல்லாம் பொய்யா சொல்லியிருக்கீங்க, நீங்க வந்து சூனியம் செய்யறேன்னு சொல்லிவிட்டு இப்ப சொல்லக்கூடிய தகவல் எல்லாம் தப்பு தப்பான இன்ஃபர்மேஷனா இருக்கு, நாங்க எல்லாத்தையும் விசாரிச்சுட்டோம், எல்லாம் பொய்ன்றது எங்களுக்கு தெரியுது. இன்ஸ்பெக்டர் வந்தான்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, ஆனா இன்ஸ்பெக்டர் வரவே இல்லை. இல்லைங்கய்யா வந்தாங்கய்யா, வந்தாங்கய்யா. எப்ப வந்தாரு? இல்ல அன்னைக்கு வந்தாங்கய்யா, ஒரு குழந்தைய காணா போச்சுன்னு தேடி வந்தாருங்கய்யா அப்படின்னு. குழந்தை காணா போச்சுன்னு தேடி வந்ததுக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அப்புறம் குழந்தை காணா போச்சுன்னு, அப்ப குழந்தை காணா போச்சுன்னு தான் தேடி வந்தாரா? இதுக்கு வரல. இல்லங்கய்யா அதுதான் குழந்தை காணா போச்சுன்னு தேடி வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் கேக்குறாங்க. அப்படியே பிளேட்டை மாத்துறாங்க. இப்ப என்னன்னா, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல இடையில ஏதாவது பிரச்சனை ஆயிட்டா, பிஜே என்ன பிரச்சனை ஆயிட்டா என்ன செய்யறதுன்னு. இப்ப அகோரி மணிகண்டன் தான் பிரச்சனை வரப்போகுது இப்போ, சரியா? அவர் அரண்டு போயிருக்கிறாரு. என்னன்னா முதல்ல வந்து ஒரு 5-6 நாள் கழிச்சு ஜூனியர் விகடன்ல இருந்து ரிப்போர்ட்டர் பேசினாரு. ரிப்போர்ட்டர் என்ன செஞ்சாரு, போன் நம்பரை வாங்கி அகோரி மணிகண்டன் தொடர்பு கொண்டிருக்காரு. தொடர்பு கொண்டு என்ன நிலவரத்தை சொல்லுங்க அப்படின்னு உடனேயும் 5 நாள் கடுமையான யாகம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த யாகத்துல பிஜேவுக்கு இப்ப பாதிப்பு ஆரம்பமாயிருக்கும், 5 நாள்ல எஃபெக்ட் தெரிஞ்சிருக்கும், நேரம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்றாரு. சொன்னோடனையும் அவர் திருப்பி நமக்கு லைன்ல வர்றாரு. இங்க வந்து நம்ம அப்துல் ரஹ்மான் பாய் மூலமா பிஜேட்ட பேசுறாங்க அவருடைய போன்ல. இந்த மாதிரி இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இந்த மாதிரி அவர் அகோரிட்ட கேட்டோம், அவர் வந்து யாகம்லாம் ரொம்ப கடுமையா வளர்த்துக்கிட்டு இருக்காரா, உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், இந்த 5 நாள்லயே எஃபெக்ட் தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு பல சௌகரியங்கள் அசௌகரியங்கள் ஏற்பட்டிருக்கும், உடல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் சொல்றாரு, இப்போ உங்களுடைய உடல் எப்படி இருக்குன்னு கேட்கிறாங்க. பிஜே சொல்றாரு, நிர்வாகம் உட்கார்ந்துதான் வர்றப்பதான் போன் வருது. பிஜே சொல்றாரு, முந்தி இருந்ததை விட இப்ப இன்னும் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கேன் அப்படின்றாரு. அது அவர்கிட்ட சொன்னோடனே எல்லாம் அழல்றாங்க. அப்ப பாக்குறான், என்னடா இது எல்லாம் சூனியம்னு சொல்லிட்டு அவன் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து சூனியத்தை வைக்க சொல்லி மெட்ராஸ்ல இருந்து இப்ப திருச்சிக்கு வேற கிளம்பி வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி அவன் பயந்து போய் இப்ப போன்ல தொடர்பு பண்ணி கேட்கிற ஆளுகள்ட்ட என்ன எப்படி பிஜே ஆள் காலி ஆயிருவாரா அப்ப முதல்ல சொல்லிட்டு இருந்தாரு 10 நாள்ல 15 நாள்ல காலி ஆயிருவாருன்னு. இப்ப அப்படியே டைலாக் மாறுது. என்ன டைலாக் மாறுதுன்னா, இல்ல அது இந்நேரம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கணும், ஏன் ஏற்படல? என்னை விட பெரிய சூனியக்காரர்களால் அவர் புடிச்சிட்டாரு, எனக்கு தவறு வந்துருக்கு அப்படின்னு சொல்லி இப்படி சொல்றாருங்க. அகோரி மணிகண்டனுடைய வாக்குமூலம், என்னை விட பெரிய சூனியக்காரர் ஒரு ஆளை பிடிச்சு அதை வந்து டைவர்ட் பண்ணி விட்டாரு, அதனாலதான் பிஜேக்கு பாதிப்பு ஏற்படாம இருக்கு என்று சொல்லக்கூடியதை பார்க்கின்றோமே. அல்லாஹ்வுடைய வேத வசனம் அப்படியே உண்மைப்படுத்தப்படுதா இல்லையா? எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அந்த சூனியக்காரர்களுக்கும் மத்தியில ஒரு போட்டியை ஏற்பாடு செய்து ஃபிரௌன் அந்த போட்டியை நடத்துகின்றான். அந்த போட்டியை நடத்தும் பொழுது ஃபிரௌனுடைய அந்த சூனியக்காரர்களுக்கு மரண அடி கொடுக்கப்படுகின்றது. எல்லாம் கைத்து எல்லாத்தையும் தூக்கி போடுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கம்பை வீசுகின்றார்கள், அது பாம்பாக மாறி அது அனைத்தையும் விழுங்கி விடுகின்றது. பாம்பின் கால் பாம்பறியும் சொல்லுவாங்களா இல்லையா? சூனியக்காரர்களுக்கு கண்கட்டி வித்தை என்பது தெரியும். நம்ம கண்கட்டி வித்தை செய்கின்றோம், அவர்கள் உண்மையானதை அவர் செய்திருக்கின்றார், உண்மையை விளங்கிக் கொண்டார்கள். அவர்கள் சுஜூதிலே விழுகின்றார்கள். எந்திரிச்சு சொல்றாங்க, காலு ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன், நாங்கள் அகிலங்கள் அனைத்தையும் இறைவனாகிய அல்லாஹ்வை நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம், அந்த ரட்சகனை நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்னார்களே. அப்படி சொல்லும் பொழுது ஃபிரௌன் என்ன சொன்னான்? ஃபிரௌன் பார்த்தான், என்னடா இது சூனியக்கார போட்டி வச்சா இருக்கிற சூனியக்காரெல்லாம் இஸ்லாத்தை தழுவிட்டான் அப்படின்னு ஃபிரௌன் கேட்டான். அந்த சூனியக்காரரை பார்த்து கேட்டான், எனக்கு உண்மை விளங்கிருச்சு. என்ன உண்மை? இந்த சூனியத்தை கற்றுக் கொடுத்த குருவே இந்த மூசாதான் அப்படின்ட்டான். இதைத்தான் இங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அசத்தியவாதிகளுடைய பதில் எல்லாமே இதே மாதிரிதான் வரப்போகுது. எப்படி ஒரு போட்டியில வச்சு தோத்தாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவானா இல்லையா? காரணம் சொல்லி தப்பிக்க தானே செய்வான். இந்த மாதிரி காரணம் சொல்லி தப்பிப்பதற்காக இந்த மாதிரியான வேலையை செய்யறான். 48 நாள்ல அவனுடைய முகத்திரை கிழிக்கப்படும் என்று நாம நினைச்சோம். 20 நாள் தாண்டல. அல்லாஹ் காட்டுறானா இல்லையா? அல்லாஹ் சொல்லி காட்டுறானே, குல் ஜாஅல் ஹக் வஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. உண்மை வந்து விட்டது, பொய் அழியக்கூடியது, பொய் அழிகின்றது, பொய் அழிந்து போகக்கூடியது அல்லாஹ் சொல்றானே. கண்கூடாக பார்க்கின்றோம். சத்தியத்தை அசத்தியத்தின் மீது வீசுகின்றோம், அது அசத்தியத்தை சுக்குநூறாக உடைத்து விடுகின்றன, நொறுக்கி விடுகின்றன அல்லாஹ் சொல்றானே. 48 நாள் தேவையில்லை, 15 நாள் கழிச்சு 20 நாள் முடிகிறதுக்குள்ளேயே எல்லாம் அரண்டு ஓடக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கின்றது என்றால் இதுதான் நம்ம, இதனால் நம்ம பாதிப்பு ஏற்பட்டுருமோ இப்படிலாம் நம்ம நினைக்க தேவையில்லை. இந்த மாதிரி பிஜேபி வைக்கிறதுனால பிஜேபி பாதிப்பு ஏற்பட்டுரும். அல்லாஹ் என்ன நடந்தாலும் அதுதான் நடக்க போகுது. மௌத்து ஹயாத் இருக்கு, மௌத் மரணம் வந்தாலும் இதனால மரணம் இல்லை என்பது தெளிவாகும். இவனுடைய சக்தி ஒண்ணும் கிடையாது என்பது தெளிவாகும். இந்த அடிப்படையில தான் இப்ப இன்னும் வீரியப்படுத்தி இருக்கிறோம். இப்ப என்ன செஞ்சிருக்கிறோம், முதல்ல பீஜே மட்டும் போட்டிருந்தோம். இப்ப என்னன்னா 5 நிர்வாகிகள் பேரை போட்டு மாநில தலைவர், துணைத் தலைவர், துணை பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர், பொருளாளர், 3 5 பேர் பேரையும் போட்டு மற்றும் மாநில நிர்வாகிகள் யாருக்கு வேணாலும் வைக்கி சூனியம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம். அப்ப கூப்பிட்டு அதுக்கு வேற யாரும் தயார்னு சொல்லிட்டு இப்ப ஒருத்தவர் வர்றேன்னு இருக்காரு. அத்துலுத்தீனா திருப்பூர்ல இருந்து அவர் கடிதம் எழுதியிருந்தார். 400 ஆண்டு பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பத்திலே, எதுக்கு சூனியம் வைக்கிறதுல பாரம்பரியம், சூனியம் வைக்கிறதுல பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பத்துல நான் பிறந்திருக்கிறேன். எனக்கு வந்து 30 வருட அனுபவம் இருக்கிறது. நீங்க வந்து சூனியம் செஞ்சு உங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துவீங்கன்னு பார்த்தா நீங்க வந்து தற்கொலையை வந்து முடிவா எடுத்திருக்கீங்க. தற்கொலை என்பது வந்து வரமானது, அது வந்து மூத்தா போயிட்டா அது வந்து துன்பம் கிடையாது, நான் வந்து உங்களுக்கு வைக்க போறேன்னு சொல்லிட்டு அடுத்த ஆள் வர்றாரு. இப்ப இந்த மாதிரி வர்றதுக்கு அடுத்து அவரை வைக்க சொல்றது வந்து இப்ப அடுத்தடுத்து ஒவ்வொரு நிர்வாகியா சொல்லுவோம்னு சொல்லிட்டு இப்ப போஸ்டர் அடிச்சு ஒட்ட சொல்லியிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் போஸ்டர்கள் ஒட்டுகின்றார்கள், பேனர் வைக்கின்றார்கள், அனைத்து மாநில நிர்வாகிகளுக்கும் தயாராக இருக்கின்றோம் என்று சொல்லி இது இப்படியே விரிவுபடுத்தப்பட்டு ஒரு காலத்துல சூனியம்னாலே அரண்டு நடுங்கிக் கொண்டிருந்த நிலை போய் எனக்கு வையா சூனியம் என்று சொல்லி நீ சரியான ஆளா இருந்தா எனக்கு வைகி பார்ப்போம் என்று சொல்லி நம்ம அறிவுகள் விட சூனியக்காரர்கள் ஓட்டம் எடுக்கக்கூடிய ஒரு நிலை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறானா இல்லையா? அல்லாஹ் சொல்றானே, சூனியக்காரர்கள் வெற்றி பெறவே மாட்டார்கள் என்ற அந்த இறைவசனம் இதன் மூலமாக உண்மைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அதனால நம்ம பயப்படலாம் தேவையில்லை.